TNPSC Group 4, Group 2 PC SI எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். வரப்போகிற Group 2 SI எக்ஸாமுக்கு முக்கியமாக இதிலே கவர் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ரிவிஷன் டெஸ்ட் 1, சிந்துவெளி நாகரிகம். இந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷினுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எதுலலாம் கவர் ஆகுதுன்னா 6th history, 9th history, 11th history, 11th ethics, மொத்தமாக 4 லெசனுமே கவர் பண்ண போகிறோம். இந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் சார்லஸ் மேசன். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் விவரித்தவர் யாருன்னா சார்லஸ் மேசன். கிழக்கிந்திய கம்பெனியின் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் சார்லஸ் மேசன். ஹரப்பா நாகரிகத்தின் முதல் வரலாற்று ஆதாரம் செங்கற்கோட்டை. ஹரப்பா நாகரிகத்தின் முதல் வரலாற்று ஆதாரம் எதுனா செங்கற்கோட்டை. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க ஆரம்பித்த ஆண்டு 1856. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க ஆரம்பித்த ஆண்டு எப்பனா 1856. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு 1920. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எப்பனா 1920. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னு கேட்டிருக்காங்க. John Marshall. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னா ஜான் மார்ஷல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை அறிந்த ஆண்டு 1924. ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை அறிந்த ஆண்டு எப்பனா 1924. அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு கேட்டாங்கன்னா 1920. ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜான் மார்ஷல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜான் மார்ஷல். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு 1861. இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எப்பனா 1861. 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்ட துறை தொல்லியல் துறை. 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்ட துறை எதுனா தொல்லியல் துறை. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்பவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நில அளவையாளர். புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எவ்வாறு கண்டறிந்தனர்னு கேட்டிருக்காங்க. வான்வழி புகைப்படங்களை கொண்டு. புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எவ்வாறு கண்டறிந்தனர்னா வான்வழி புகைப்படங்களை கொண்டு. காந்தப்புல வருடியை பயன்படுத்தி எதை ஆய்வு செய்யலாம்? நிலத்தடியை. காந்தப்புல வருடியை பயன்படுத்தி எதனை ஆய்வு செய்யலாம்னா நிலத்தடியை. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்று அறிய பயன்படும் கருவி ரேடார் கருவி. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்று அறிய பயன்படும் கருவி எதுனா ரேடார் கருவி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? புதுடெல்லி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளதுன்னா புதுடெல்லி. மெகர்கர் எக்கால மக்கள் வாழ்ந்த இடம்னு கேட்டிருக்காங்க. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். மெகர்கர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? பாகிஸ்தான். பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மெகர்கர். மெகர்கர் எங்கே இருக்குன்னா பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில். ஒரு கிணற்றையும் ஒரு முற்றத்தையும் கொண்ட வீடுகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டன? ஹரப்பா நாகரிகத்தில். ஒரு கிணற்றையும் ஒரு முற்றத்தையும் கொண்ட வீடுகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டதுன்னா ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகத்தில் காணப்படாத இடங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அரண்மனைகளும் வழிபாட்டு தலங்களும். ஹரப்பா நாகரிகத்தில் காணப்படாத இடங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அரண்மனைகளும் வழிபாட்டு தலங்களும். காணப்பட்டவை எவைன்னு கேட்டாங்கன்னா கிணறும் முற்றமும், மாடி வீடுகள், அறைகள், கழிவறை, குளியல் அறை இதெல்லாம் காணப்பட்டவை. இவங்க காணப்படாத இடங்கள் தான் கேட்டிருக்காங்க. அரண்மனைகளும் வழிபாட்டு தலங்களும். முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் எங்கே உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஹரியானா. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் எங்கே உள்ளதுன்னா ஹரியானா. மொகஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடம் கூட்ட அரங்கு. விரிவான கடல் வணிகம் எந்நாட்டுடன் நடைபெற்றது? மெசபடோமியாவுடன். விரிவான கடல் வணிகம் எந்த நாட்டுடன் நடைபெற்றதுன்னா மெசபடோமியாவுடன். தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் சிந்துவெளி முத்திரைகள் எந்த பகுதியில் கிடைத்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பண்டைய கால மெசபடோமியாவில். தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் சிந்துவெளி முத்திரைகள் எந்த பகுதியில் கிடைத்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பண்டைய கால மெசபடோமியாவில். நாரம் சின் என்ற அரசர் மெலுக்கா என்ற இடத்தில் வாங்கிய பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அணிகலன். நாரம் சின் என்ற அரசர் மெலுக்கா என்ற இடத்தில் வாங்கிய பொருள் என்னன்னா அணிகலன். சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவில். சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவில். கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர்? குஜராத். கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எதுனா குஜராத். குஜராத்தில் கப்பல் கட்டும் தளம் உள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. லோத்தல். லோத்தல் என்ற இடம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரையில். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம்? செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகள் கொண்டுள்ள அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? குஜராத்தில். 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகள் கொண்டுள்ள அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னா குஜராத்தில். 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்ட அளவுகோல் எதனால் செய்யப்பட்டது? தந்தத்தால். 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்ட அளவுகோல் எதனால் செய்யப்பட்டதுன்னா தந்தத்தால். எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில். பென்சிலை தான் பார்த்த பொழுது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் உருவாக்கும் முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என கூறியவர்? Sir John Marshall.
மொகஞ்சதாரோவில் கிடைத்த பெண் சிலை எந்த உலோகத்தால் ஆனது? வெண்கலத்தால். மொகஞ்சதாரோவில் கிடைத்த பெண் சிலை எந்த உலோகத்தால் ஆனதுனா வெண்கலத்தால். எங்கு இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன? பாகிஸ்தானில். காவேரி, பொருன்ஸ் போன்ற ஆறுகள் எங்கு உள்ளன? ஆப்கானிஸ்தானில். காவேரி, பொருன்ஸ் போன்ற ஆறுகள் எங்கு உள்ளன? ஆப்கானிஸ்தானில். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களை கொண்டுள்ள நாடு? ஆப்கானிஸ்தான். காவேரி, வாலா மற்றும் பொருணை போன்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் வேறு எந்த நாட்டில் ஓடுகின்றன? பாகிஸ்தானில். காவேரி, வாலா மற்றும் பொருணை போன்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் வேறு எந்த நாட்டில் ஓடுகின்றன? பாகிஸ்தானில். இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து? சிந்துவெளி எழுத்து. சிந்துவெளியில் பொதுவாக பயன்பாட்டில் இருந்த ஆடை? பருத்தி. சிந்துவெளியில் பொதுவாக பயன்பாட்டில் இருந்த ஆடை எதுனா பருத்தி. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறியவில்லை? இரும்பு. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறியவில்லைனா இரும்பு. சிந்துவெளி மக்கள் எதனை அறியவில்லை? குதிரை. சிந்துவெளி மக்கள் எதனை அறியவில்லைனா குதிரை. ஆண் பெண் இருவரும் சிந்துவெளியில் விரும்பி அணியும் பொருள்? அணிகலன்கள். சிந்துவெளி மக்கள் நூலை சுற்றி வைக்க பயன்படுத்திய பொருள்? சுழல் அச்சுக்கள். சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்? சிவப்பு வண்ணத்தில். சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்னா சிவப்பு வண்ணத்தில். ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு? 1900. ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு எப்பனா 1900. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால். மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை எந்த அமைப்பு தேர்ந்தெடுத்தது? யுனெஸ்கோ. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் எங்கே இருந்தன? சிந்து சமவெளியில்.
கிசா பிரமிடு குக்பு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட ஆண்டு கிமு 2500. எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம் அபுசிம்பல். சீனாவின் பழமையான மருத்துவ நூலாக கருதப்படுவது கேனன்ஸ் ஆஃப் மெடிசின். சீனாவின் பழமையான மருத்துவ நூலாக கருதப்படுவது எதுனா கேனன்ஸ் ஆஃப் மெடிசின். ஹரப்பா மக்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் எதற்காக தேவைப்பட்டன? வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட. ஹரப்பா மக்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் எதற்காக தேவைப்பட்டதுன்னா வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட. சிந்து சமவெளியில் சில சுட்ட களிமண் சிலைகள் எதை குறிப்பது போன்று உள்ளது? பெண் தெய்வங்களை. சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய மரம் அரச மரம். ஹரப்பா மக்களின் தராசுகளின் எடைகளின் விகிதம் எத்தனை மடங்காக அதிகரித்திருந்தன? 2 மடங்காக. ஹரப்பா பகுதியிலிருந்து எத்தனை சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? 5000 தொகுதிகள். ஹரப்பா பகுதியிலிருந்து எத்தனை சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? 5000 சிறு எழுத்து தொகுதிகள். கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா என்ற குறிப்பு எதை குறிப்பதாகும்? சிந்து பகுதியை. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா என்ற குறிப்பு எதை குறிப்பதாகும்னா சிந்து பகுதியை. சீனாவின் துயரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மஞ்சள் ஆறு. உலகின் முதல் இராணுவ அரசு என கருதப்படும் அரசு அசிரிய பேரரசு. ரோமானிய பேரரசின் தலைநகரம் ரோம். ரோமானிய பேரரசின் தலைநகரம் எதுனா ரோம். ஹம்ப்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன் வருகை தந்த ஆண்டு 1831. அலெக்சாண்டர் பர்ன் வருகை தந்த ஆண்டு எப்பனா 1831. எந்த இடம்னா அம்ரி. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவை பார்வையிட்ட ஆண்டு 1853, 1856, 1875. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவை பார்வையிட்ட ஆண்டுகள் எப்பனா 1853, 1856, 1875. REM wheeler ஹரப்பாவில் அகழ்வாய்வுகள் நடத்திய ஆண்டு 1940. REM wheeler ஹரப்பாவில் அகழ்வாய்வுகள் நடத்திய ஆண்டு எப்பனா 1940. ஹரப்பா மக்களுக்கு கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்பட்டது? ரோரி செர்ட். ஹரப்பா மக்களுக்கு கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்பட்டதுன்னா ரோரி செர்ட். ஹரப்பா மக்கள் எதனாலான அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட அணிகலன்களை உருவாக்கினார்கள்? கார்னீலியன், செம்பு, தங்கம். ஹரப்பா மக்கள் எதனாலான அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட அணிகலன்களை உருவாக்கினார்கள்னா கார்னீலியன், செம்பு, தங்கம். ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஓமனில். ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டதுன்னா ஓமனில். எதனால் ஆன முத்திரைகள் ஹரப்பா நாகரிக பகுதிகளில் அதிக அளவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? ஸ்டீடைட், செம்பு, சுடுமண், தந்தம். எதனாலான முத்திரைகள் ஹரப்பா நாகரிக பகுதிகளில் அதிக அளவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன? ஸ்டீடைட், செம்பு, சுடுமண், தந்தம். ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளது? 26 குறியீடுகள். ஹரப்பாவில் கிடைத்தவற்றில் மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளதுன்னா 26 குறியீடுகள். இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாதலின் பகுதிகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு, கீழடி, உறையூர். இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாதலின் பகுதிகள் எதுனா அரிக்கமேடு, கீழடி, உறையூர். முதல் நகரமயமாதல் சிந்து பகுதியை மையமாக கொண்டு எப்பொழுது நிகழ்ந்தது? பொ.ஆ.மு. 2600. சிந்துவெளி நகர நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு 1921. சிந்துவெளி நகர நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு எப்பனா 1921. 1922ஆம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் பாகிஸ்தான் லர்கானா மாவட்டத்தில் எத்தனை அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்த்தெடுக்கப்பட்டது? 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்த்தெடுக்கப்பட்டது. இந்த மண்மேடு வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ. சிந்துவெளி நாகரிக சின்னங்கள் எந்தெந்த இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டன? சாகுந்தாரோ, கோட்டிஜி, லோத்தல்.
ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்திற்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழ்வாய்வு? கீழடி. சிந்துவெளி எழுத்துக்களும் திராவிட எழுத்துக்களும் நெருங்கிய தொடர்புண்டு என்று எந்த வரலாற்று ஆய்வாளர்கள் நிரூபித்துள்ளனர்? ஹீராஸ் பாதிரியார், ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன். இதில் அனைத்துமே சரிதான். குஜராத்தில் உள்ள அகமதாபாத் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது SR Rao என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இடம்? லோத்தல். குஜராத்தில் உள்ள அகமதாபாத் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது SR Rao என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எதுனா லோத்தல். உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம்? லோத்தல். உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் எதுனா லோத்தல்.